வாங்க அப்படியே நம்ம ரெயின் லிலிஸ் கொஞ்சம் பூத்துருக்காங்க, அவங்களையும் பார்த்துட்டு வந்துடலாம். இங்கே பாருங்கள், திரும்ப நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துருப்போம் பூத்துருந்தது. இப்போ திரும்பி அகைன் நோபல் கோல்டு. இப்போ இந்த வாட்டி பூத்தவங்க பாருங்கள், இப்போ நிழல்ல வச்சு காட்டுறேன். இந்த இடத்துல ரெட் கலராக அப்படியே ஒரு மாதிரி மார்பிள் மாதிரி வரி வரியாக இருக்குது. இங்கே பாருங்கள், வரி வரியாக வந்திருக்குது. இப்போ வெயில் வெளிச்சத்தில் தெரியுமா இல்லை நிழலில் தெரியுமான்னு தெரியல, நிழல்லே காட்டுறேன். கலர் பாருங்கள், இந்த நடு நடுவில் இருக்குது. அதில் வந்து லேசாக தானே இருந்துச்சு, இதில் வந்து அப்படியே வரி வரியாக இருக்குது பாருங்கள். அப்புறம் இன்னொன்று அப்படியே இது பார்த்துக்கலாம். கலர் ஒன்று பூத்துருக்குது புதுசாக, இவங்க பூத்துருக்காங்க. அடுத்து இவங்க இவங்களாம் ஆல்ரெடி வந்தது தான். அடுத்து பாருங்கள். சரி வாங்க, இன்னும் இருக்குது பூத்துருக்கு பார்க்கலாம். அகெயின் எங்லவ் பூத்துருக்காங்க பாருங்கள். நல்ல ரெட் கலரு, ஏற்கனவே பூத்துருந்தாங்க வேற ஒரு இந்த பாருங்கள் சீட் கட்டிட்டு வர்றாங்க பார்த்தீங்களா. அடுத்தது வந்தாச்சு. அதுக்கு அடுத்ததும் மொட்டு இருக்குதுங்க. அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்கிறாங்க. இந்த சமயத்தில் பாருங்களேன், நம்ம தண்ணி தான் விடுறோம். இங்கே பாருங்கள், அடுத்தடுத்து நிறைய மொட்டுகள் இருக்குதுங்க. நம்ம ஒவ்வொருத்தரையாக பார்த்துக்கலாம். இனி அடுத்தடுத்து வீடியோஸ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், இவங்க இன்னும் வரல, சரியா இல்லை, ஃப்யூஸ் ஆகி வந்திருக்குது பெரடி இது. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய கார்டனில் ரெயின் லில்லியும் பார்த்தீங்க. இப்போ நம்ம வந்து கீ கீழே வந்துட்டோங்க. இவ்வளோ நேரம் பார்த்தது வந்து மொட்டை மாடியில் பார்த்தோம். இப்போ கீழே பாருங்கள். இப்போ இவங்க யாருன்னா டபுள் லோட்டஸுங்க. இவங்க அடுத்து இவங்க வேற ஒரு இடத்துல வச்சுருக்கேன். அவங்களும் மொட்டு எடுத்துகிட்டு வராங்க, நிறைய எடுத்துகிட்டு வராங்க. அவங்களையும் பார்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், எவ்வளோ ஸ்டெம் எவ்வளோ ஹைட்டாக இருக்குது பாருங்கள். நல்லா ஒரு அடிக்கு மேலே இருக்குதுங்க ஸ்டெம்மே, ரொம்ப பெருசாக இருக்குது. இப்போ எல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன் இந்த இதுலலாம். இப்போது இது ஃபுல்லாக வாங்க அப்படியே இந்த போகிற இங்கே ஒரு இது பார்த்தோம் இல்லையா, லாஸ்ட்டில் வீடியோவில் காமிச்சிருப்பேன். இங்கே பாருங்கள், இவங்க ஒரு கலருங்க. ஃபஸ்ட்டு லே நம்ம அந்த இப்போ ரெண்டு லேயர் ஜடை பின்ன மாதிரி வச்சுருந்தேன்னு சொன்னேன் இல்லையா, அதில் வந்து எப்படி நம்ம பார்த்தோம், அதில் முதல் முதல் வர லேயரில் நல்ல டார்க்கு மெரூனாக இருக்குது. இங்கே பாருங்கள், நல்ல குங்கும ரெட்டு. அடுத்தடுத்து வர்றதில் வந்து உங்களுக்கு சாண்டல் கலராக பிங்க்கும் மிக்சிங் ஆன மாதிரி வந்துட்டு இந்த ஃபயர் மாதிரி ஒரு பிங்க் கலர், டார்க் பிங்க்கில் இப்படி வந்திருக்குது. இங்கே பாருங்கள், நல்ல மல்டி பெட்டலுங்க, அடுக்கடுக்காக இருக்குது பாருங்கள். இதுவே ஒன்று ரெண்டு, இது ஒரு மூணு நாலு, இது ஒரு அஞ்சு, உள்ளுக்குள்ளே ஆறு, ஆறு இதுவே வருது ஆறு. உள்ளுக்குள்ளே உள்ளுக்குள்ளே இன்னும் இருக்குது பாருங்கள். இன்னும் எத்தனை வரும் பாருங்கள். ஃபுல்லாக நல்ல பெரிய பூ செடி பிளான்ட் பெருசாக ஆக ஆக பாருங்கள், பிரான்ச் பிரான்ச்சாக இருக்குது, நல்லா பெருசாக இருக்குது பாருங்கள். இது உள்ளே இது வந்து பெரிய தொட்டி, பெரிய தொட்டிங்க. இது பாருங்கள், இந்த அளவு தொட்டி. இது ஃபுல்லுமே கீழே வரைக்கும் காடெக்ஸ் இருக்குது, நல்ல பெருசு. அதனால தான் அது அவ்வளோ பெருசாக வருது. அடுத்தது இவங்க பாருங்கள், இவங்க என்ன பூ ஃபுல்லாக முடியலை, இருக்கட்டும்னு விட்டுட்டேன் நான். இங்கே பாருங்கள் எவ்வளோ பெருசாக பூ வராங்க பாருங்கள். அப்புறம் இங்கே முட்டோடு இருந்து சொன்னேன் இல்லையா, இங்கே பூத்துருக்காங்க பாருங்கள். இப்போ நல்லாவே பெருசாக இருக்குதுங்க. பாருங்கள், என் கையில் வச்சு பார்க்கலாம் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். பெரிய பூ. சைடில் பாருங்கள் எப்படி இருக்குது. அதனுடைய முட்டு பாருங்கள் எப்படி இருக்குது. இப்போ நிறைய கேட்குறாங்க சீட் க்ரோன் பிளான்ட்டுன்னு சொல்லி கேட்குறாங்க. சீட் க்ரோன் பிளான்ட்டு இப்போ இதெல்லாம் நீங்கள் பார்க்குறீங்க இல்லைங்க. இப்போ இந்த பிளான்ட்டெல்லாம் வந்து நான் வாங்கும்போது ஒரு சி சின்னது தான், ஒரு சிக்ஸ் மந்த்து தான் இருக்கும். அந்த குட்டி அதை ஃபோட்டோ வேணால் நான் எடுத்து போடுறேன். நான் சி சின்னது தான் ஆன்லைனில் வாங்கியிருந்தேன். இந்த இது தான். இதோடு சேர்த்து பாருங்கள் ஒன்று ஒன்று. இது நல்லா இவ்வளோ ஹைட்டுக்கு வளர்ந்துருக்குது. அந்த கீழே காடெக்ஸை பாருங்களேன். அடுத்து இன்னொன்று ஒன்றுத்தில் பாருங்கள், அங்கே இருக்க பாருங்கள். இந்த சாண்ட் ஒரு கிரே கலராக இருக்கு இல்லையா, ஒயிட்டாக, அது கிடையாதுங்க. அங்கே சின்ன தண்டுமா இருக்கு பாருங்கள், அதுதாங்க காடெக்ஸு. இங்கே பாருங்கள், இதுலேயும் எப்படி இருக்குது. இப்போ இதெல்லாம் பாருங்கள். இப்போ நம்மக்கிட்ட வந்து இப்போ டூ இயர்ஸ் கிட்ட வந்துருச்சு. இப்போ வந்ததுக்கப்புறம் தான் இப்போ மொட்டை நமக்கு நல்லா பெருசாக இவ்வளோ தூரத்துக்கு வருதுங்க. இது வந்து எப்படி இருந்தாலும் ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் ஆகிடுங்க. இது பூ நம்ம இது என்ன கலருன்னு பார்க்குறதுக்கு, ஒயிட்டாக பிங்க்கா ரெட்டா அப்படின்றத பார்க்குறதுக்கே நம்ம வந்து ஒன் இயர் எப்படி இருந்தாலும் சீட் போட்டு வளர்த்தி ஒன்றரை வருஷத்துக்கு மேலேயே நமக்கு ஆகிடுங்க. ஆறு மாதம் பிளான்ட்டாக தான் நானே சொன்னேன் இல்லையா, ஆன்லைனில் வாங்கினது. இந்த பிளான்ட் ஆன்லைனில் தான் இது. இப்போ இந்த பார்க்குறீங்க, இதெல்லாம் ஆன்லைனில் வாங்கினது தான். இப்போ நம்ம கிராஃப்டிங் சொல்லும்போது அந்த காடெக்ஸ்ன்றது வந்து நல்லா கெட்டியாக இருக்கும். இப்போ இந்த காடெக்ஸ் பாருங்கள், இது எவ்வளோ தடியாக எவ்வளோ பெருசாக இருக்குது. இப்போ இதிலிருந்து இந்த காடெக்ஸு இங்கே நல்லா மெச்சூர்ட் ஆகிருக்குது. இப்போ ஆகங்காட்டி இப்போ இங்கேருந்து பாருங்கள், இதுலேருந்து இப்போ நமக்கு சீடு வருது. இப்போ இது வந்து கிராஃப்டிங் இங்கே பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதனுடைய காடெக்ஸோடைய இது தான் இங்கே போயிருக்குது. இது நம்ம ப்ரூமிங் பண்ணாமல் விட்டுட்டோம். இப்போது இந்த காடெக்ஸோடைய இதுதான் இந்த சீடு வருது. கிராஃப்டிங் பண்ணதுலேருந்து சீடு வரலை. ஸோ இது நல்லா நமக்கு மெச்சூர்டு ஆக ஆக தான் நமக்கு வந்து சீட் கொடுக்கறதுக்கு பிளான்ட் மெச்சூர்டு ஆகுதுங்க. இப்போ இன்கேஸ் சம் சம்டைம்ஸ் வந்து கிராஃப்டிங் பண்ணுற பிளான்ட்டில் கூட நம்ம மேலே பார்த்துருப்போம், அதில் கூட யூனிக் கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து சீடு கிடைக்கும். இப்போ சேஞ்சிங் ரோஸ்ன்னு சொன்னேன் இல்லையா, அது ரெண்டு லேயரோடு வந்தது, அது கூட சீடு கட்டியிருக்குதுங்க. அது வந்து கிராஃப்டிங் பண்ணது தான். இப்போ நமக்கு இதனுடைய சத்து இருக்கிறதெல்லாம் இதுலேருந்து எடுத்து கொடுக்கணும் நமக்கு. ஸோ அதனால தான் கிராஃப்டிங் பண்ணுற சில பிளான்ட்ஸில் கூட நமக்கு சம்டைம்ஸ் சீடு கிடைக்கும்னு நான் சொன்னது. எல்லாமே சீடு கிடைக்குமான்னா நமக்கு அது டவுட் தான், வச்சு பார்த்து வளர்த்தணும். நான் அதனால தான் சொன்னேன், நானே இப்போது எல்லாம் ப பார்த்துட்ருக்குறேங்க, அவ்வளோ இதாக நான் சொல்ல முடியல அப்படின்னு நான் சொல்லிடுறேன். அப்புறம் சொல்லிவிட்டு நீங்கள் சொன்னீங்களே மேம் அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. ஸோ அதனால் நான் வந்து ஸ்டடி பண்ணிகிட்ருக்கிறேன். நானுமே கன்ஃபார்மாக நான் சொல்ல முடியாது. இப்போ என்னுடைய செடியை நான் வச்சு வளர்த்ததில் வந்து பார்த்த வரைக்கும் நான் அந்த இதில் வெ நாலேஜை வச்சு நான் உங்களுக்கு சொல்லிகிட்ருக்கிறேன். ஓகேங்களா? இந்த பாருங்கள், இப்போ இந்த காடெக்ஸு பாருங்கள், இது எவ்வளோ இப்போ என் கைக்கு அளவுக்கு இருக்குது, இவ்வளோ இருக்குது. இப்போ இதுவே இப்படின்னா கீழே அது இருக்குது பாருங்கள், தொட்டி எவ்வளோ பெருசு. இது மேலே பாருங்கள் இப்படி. அதுபோல் நம்மளுடைய பிளான்ஸ் இது பாருங்கள், இது மேலே மட்டுமே இப்படி இருக்குது. இது ஒரு ஆள் உட்காந்துருக்கிற மாதிரி இருக்குது. அதுலேருந்து இங்கே வந்துருக்கு பாருங்கள். இது வந்து சீட் க்ரோன் தான், கிராஃப்டிங் கிடையாது, சீட் க்ரோன். இங்கே பாருங்கள், இந்த ஸ்டெம்மே இது பாருங்கள், தெரியுதுங்களா? இந்த இதில் நான் கட் பண்ணது, இந்த நோட இது கட் பண்ணியிருப்பேன் பாருங்கள். இங்கே தெரியுதுங்களா? இதே நம்ம இப்படி பிடிக்கிறது. இது போல் தாங்க வரணும். இப்படி இருந்தால் தாங்க நமக்கு வந்து சீட் க்ரோன் ஈஸியாக நமக்கு மெச்சூர்ட் ஆகிட்டு வரும். இதிலெல்லாம் சீட் க்ரோன் கிடச்சிது. இது இந்த பிளான்ட்லேருந்து சீட் க்ரோன் எடுத்து பாருங்கள், தழும்பு தெரியுதுங்களா? அந்த சீட் எடுத்து தான் நான் வந்து போட்டிருக்கேன். இது போல் தாங்க சின்ன பிளான்ட்டாக இருந்துச்சுன்னா இப்போ பாருங்கள், இது கட்டிங் பண்ணி வச்சோம், பூ பூத்துதுன்னு சொல்லி காமிச்சேன். வெயிலுக்கு பாருங்கள் மொட்டு இப்போ இதுலேயும் வருதுங்க, இந்த நொடி இதுலேயும் வருது, அடுத்த இதுலேயும் வருது பாருங்கள் மொட்டு. இது வந்து நம்ம அப்படியே கட்டிங் பண்ணி கிராஃப்டிங் பண்ணி எடுத்து வச்சது. இது தனியாகவே நம்ம அதாவது காடெக்ஸில் வைக்காமே கட கட்டிங் மட்டும் பண்ணது நான் இந்த இதிலேருந்து. ஸோ இப்படி தான் க பண்ணிகிட்ருக்கேன். நிறைய பேர் சீட் வே சீட் வேணும்னு கேட்குறேன். சீட் க்ரோனு இந்த மாதிரி சிங்கிள் பெட்டலில் இருக்குது, டபுள் பெட்டலில் இருக்குங்க. இனிமேல் தான் கலெக்ட் பண்ணலாம், பார்க்கலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வரைக்கும் நம்ம கார்டனில் மாடி தோட்டத்துலேயும் இங்கே நம்ம கீழே வச்சுருக்க பிளான்ட்லேயும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் எஸ்ஜே வர்ஷினிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் my video.